வணக்கம். ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? காசு பணம் வருமா? வந்த பணத்தை தக்க வைக்க முடியுமா? ஆரோக்கியமாக வாழ முடியுமா? குழந்தைகளின் முன்னேற்றம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் மனதில் தோன்றுவது, அவற்றை அறிந்து கொள்ள நினைப்பதும் இயற்கையானதே. இந்த ஆண்டு உங்கள் ராசியிலேயே ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ஆண்டு லாபத்தில் சனியும் லாபாதிபதி குரு இரண்டில் அமர்ந்திருப்பதும் உங்களுக்கு நல்ல காலத்தின் அறிகுறி. உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். பல வழிகளிலும் செய்கின்ற வியாபாரம், தொழில்கள், விவசாயம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ராசியான ஆண்டாகவே அமையும். எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். விரிவாக்கம், புதிய தொழில் துவங்க முயற்சிப்பவர்கள் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். ஆனாலும் நீங்கள் அரசு சம்பந்தமான கணக்கு வழக்குகளில் அது சம்பந்தமான நடைமுறைகளிலும் கவனமாக இருப்பது நல்லது. தொண்டை, வயிறு சம்பந்தமான சிறு சிறு நோய்கள் வந்து விலகும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதையும் அதை உற்று கவனிப்பவர்களும் உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாகவே அமையும். உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். இடமாற்றம், வேலை மாற்றம் போன்றவை உங்களுக்கு பிடித்த மாதிரியே அமையும். முன்னேற்றமான காலம் இது. தொழில் கவனமுடனும் கட்டுப்பாடுடனும் இருக்க வேண்டும். எதிர்பாராத தேவையற்ற செலவுகள் வந்து போகலாம். அதில் கவனமாக இருப்பது நல்லது. சேமிப்பை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருக்க உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, நடைப்பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளுங்கள். மனம், உடல் இரண்டு ஒத்துழைக்கும் போது மட்டுமே உங்களின் உறுதியான முடிவுகளையும் செயல்களையும் செய்து முடிக்க முடியும். பெருமாளை தினமும் வணங்கி வாருங்கள். வியாழக்கிழமைகளில் ஒரு ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு சென்று வணங்கி வருவது மேலும் மேலும் உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். கல்வி கற்பவர்கள் சிறப்பான மதிப்பெண்களை பெற்று அடுத்த நிலைக்கு முன்னேறுவார்கள். இருந்தாலும் ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு கவனக்குறைவுகள் ஏற்படக்கூடும். படித்த பாடங்கள் மனதில் பதியாமல் கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடும் என்பதால் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். துணை உடனான உறவில் அவ்வப்போது கருத்து மோதல்கள் ஏற்பட்டாலும் கருத்து வேறுபாடுகளை களைய மனம் திறந்து பேசுவது மட்டுமே தீர்வாக அமையும். கூட்டு தொழில் செய்பவர்களில் ஒருவர் கருத்துக்கு ஒருவர் மதித்து நடப்பது நன்மை தரும். சேவை தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். கலைஞர்கள் தொழிலில் லாபம் அடைந்தாலும் ஏதாவது ஒரு வழியில் கெட்ட பெயர் ஏற்படக்கூடும். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பார்கள். நண்பர்களிடம் பழகும்போது உங்கள் அந்தரங்கங்களை பகிர வேண்டாம். அப்படி பகிரும்போது உங்கள் மரியாதைக்கு பங்கம் வரும் வகையில் அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்வார்கள். தாய் தந்தையரின் நலனில் அதிக அக்கறை செலுத்துங்கள். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுடன் உறவுகள் சிறப்பாக அமையும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பழைய மனக்கசப்புகள் மறைந்து மகிழ்வீர்கள். உறவினர்களுடன் உறவுகளை கையாளும் போது மூன்றாம் நபர்கள் கூறும் கருத்துக்களை முற்றிலும் ஏற்றுக்கொள்ளாமல் நேரடியாக பேசி தீர்த்தால் உங்களுடைய உங்களுக்கிடையே பிரச்சனைகள் ஏதும் ஏற்படாது. குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு தங்கள் தங்களை நிரூபிக்க இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும். அவற்றை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாம் ஜெயமே. இனி இந்த ஆண்டை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டு ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரதோஷத்தன்று வளர்பிறையில் ஆண்டு பிறக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை என்பதை பார்த்தோம். பொதுவான வருட பலன் என்று வரும்போது குரு, சனி, ராகு, கேது இவர்கள் அமைப்பை வைத்தே வருட பலன்கள் கணிக்கப்படுகிறது. ஆனால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று அன்று கிரகங்களின் சஞ்சாரங்களின் அடிப்படையில் வைத்து பலன்கள் சொல்லும்போது சற்று அதிகப்படியான துல்லியமான பலன்களே அமையும். இந்த வருடம் பொதுவாக எப்படி இருக்கும் என்பது சில வரிகளில். இந்த ஆண்டு மழைப்பொழிவு சீராக இருக்கும். விவசாயம் செழிக்கும். அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படும். சினிமாவை சார்ந்தவர்கள் அரசியலில் முக்கிய இடம் பெறுவார்கள். வருடத்தின் இரண்டாம் பாதியில் நாட்டின் வளர்ச்சி கூடும். மக்களின் வருவாய் கூடும். பொதுவாகவே ஒன்றை கூற விரும்புகிறேன். ஜோதிடர்கள் கடவுள்கள் அல்ல. அவர்கள் கூறும் பலன்கள் பலிக்கவில்லையே என்று வாதிடுபவர்கள் உண்டு. ஆனால் நடப்பு விஷயங்களை தெரிந்து கொள்ள ராசி பலன் மட்டுமே போதாது. உங்கள் ஜாதகம் அதுதான் உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி. அதை மீறி எதுவும் நடக்காது. நடப்பவற்றை துல்லியமாக அறிய ஜாதகம், தசாபுத்தி, ராசி பலன் என்று மூன்றையும் ஒரு சேர பார்த்தால் மட்டுமே துல்லியப்படுத்த முடியும். மற்றபடி ராசி பலன் உங்களின் நற்பலன்களை கொண்டு உங்களை உற்சாகப்படுத்தவும் சில அசுப பலன்களை எச்சரிக்கையாக கொடுக்கவும் மட்டுமே உதவும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் கெடு பலன்களை ஜோதிடர்கள் மேம்போக்காக சொல்லி சென்று விடுவார்கள். யாரையும் பயமுறுத்துவது அல்லது அச்சப்பட வைப்பது ஜோதிடர்களின் நோக்கமாக இருக்க முடியாது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.